சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
இந்தா,
எதுக்கு இது?
உன் தலைக்கு ஏறி இருக்கே பித்தம், அதை தெளிய வைக்கிறதுக்காக. நல்லா தலையில தேய்ச்சி குளி, பித்தம் தானா இறங்கும். என்ன நடு தெருவுல நிறுத்தணும்னு திமிர அலைஞ்சியே, இப்ப என்ன ஆச்சு பாத்தியா? உன்னை படைச்ச கடவுளே வந்தாலும் என்ன நடு தெருவுல நிக்க வைக்க முடியாது. அப்புறம் உன்னால என்ன பண்ண முடியும்? இன்னும் ரெண்டு நாள், ரெண்டே நாள் பொறுத்துக்கோ. அந்த சொத்து பத்திரம் என் கைக்கு கிடைச்சதும் அதை வித்து நான் கோடீஸ்வரி ஆயிடுவேன். அதுக்கப்புறம் நீ என்னை கும்பிட்டுட்டு தான் வரணும், கும்பிட்டுட்டு தான் போகணும்.
நீ கோட்டீஸ்வரி ஆகிறது இருக்கட்டும், எப்ப மனுஷி ஆக போற? நீ பொம்பளையே இல்லைன்னு உன்னை விட்டுட்டு உன் புருஷன் ஓடிட்டான். அதுக்கப்புறம் அந்த பணம் வந்தா என்ன, வராம போனா என்ன? பணத்தோடைய குடும்பம் நடத்த போற?
ஹேய், பொடி பொடி பைத்தியக்காரி, அந்த ஆள் இருக்கிறத விட போறதே நல்லது. அவன் போனா என்ன, அவனோட வெறும் முப்பது லட்சம் தான் போச்சு. எனக்கு தான் மூணு கோடி ரூபாய் கிடைக்க போதே. இந்த கோடீஸ்வரி பொண்டாட்டியோட வாழ அந்த தத்திக்கு கொடுத்து வைக்கல. அவன மாதிரி ஆயிரம் புருஷனை நான் விலைக்கு வாங்குவேன்.
நீ எல்லாம் ஒரு பொம்பளை, புருஷனை போய் விலைக்கு வாங்குவேன்னு சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்ல?
இதுல என்னடி வெக்கம்? பெருசா பொண்டாட்டி புருஷன்னு அழப்பியே, நீ மட்டும் உன் புருஷனோட என்ன வாழ்ந்து கிழிச்சிட்டியா?
ஏ, நான் உன்ன உன்ன மாதிரி கொழுப்பு எடுத்து போய் புருஷனை பிரிஞ்சு வாழல. என் புருஷன் என் குழந்தைக்காகத்தான் இருந்த சொத்து சுகம் எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கேனே, அதுக்கு நீ தாண்டி காரணம்.
இன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே நீ தனி மரமா தரித்திரம் புடிச்சவளாதான் நிப்ப. அது உன் தலை விதி.
ஏய், இவ தலையெழுத்தை நிர்ணயிக்க நீ யாரடி? விட்டா பேச போற?
இவகிட்ட பேசி உங்க தரத்தை குறைச்சுக்காதீங்க, போங்க
ஏன் மாமி என் கூட பேசினா உங்க மகிமை குறைஞ்சிருமா?
தூ, இந்த தரங்கட்டவளோட பேசுன நேக்கு தாண்டி அசிங்கம்.
என்ன மாமி ரொம்ப தான் குதிக்கிற?
போங்க மணி.
ஏய், வீடு தேடி வந்துட்டியான்னு போனா பிறந்து விடுற, இல்லன்னா
மணி மணி நீங்க
என்ன என்ன இல்லன்னா என்ன
நடக்கிறதே வேற.
போங்க.
பண்ணிடுவ?
மணி போங்க மணி, நீங்க சொன்ன
நாக்க இழுத்து வச்சு நறுக்குவேண்டி.
எங்க நறுக்கு
ஏய்,
கேளுங்க, போங்க.
பாப்போம்?
ஏய் மணி, ஏ போடி வெளியில.
முதல்ல அவளை வெளியே போக சொல்லு. வந்துட்டா பாருங்க.
முடியாது. நான் சொல்ல வந்ததை சொல்ற வரைக்கும் இங்கிருந்து ஒரு அடி கூட நகர மாட்டேன். கோர்ட்ல கேஸ் ஜெயிச்சதுனால ரெண்டே கால் கோடி வரைக்கும் கேக்குறாங்க. நாங்க ஆஃபர் பண்ணா ரெண்டரை கோடி வரைக்கும் கிடைக்கும். அதுல ஏன் பங்கு எவ்வளவு தெரியுமா? பாவம், நீ டெய்லி விழுந்து விழுந்து கும்பிடுறியே கடவுள், அந்த கடவுள் ஏன் பக்கம் தாமா இருக்காரு. நீ என்னமோ புருஷன் புண்ணியம்னு பெருசா பேசிட்டு இருக்கியே. பணம் கொடுத்தா ஒரு நல்ல புருஷனை விலைக்கு வாங்க முடியும். ஆனா ஒரு நல்ல புருஷனால கோடிக்கணக்கான பணம் கிடைக்குமா? அந்த எலுமிச்சை பழத்தை நல்லா தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு அதுக்கப்புறம் யோசிச்சு பாரு. வரட்டா? என்ன சிலம்பாட்ட மாமி, கிளம்புற.
டா சீ பா, கிளம்புறாளா இவ பொம்பளையே இல்லடி.
அதான் ஊருக்கே தெரிஞ்ச விஷயமாச்சே. எலுமிச்ச பழம் தரோம்.
கொழுப்படுத்தவ.
போதும். ஆ அம்மா, மேலே குழந்தை தனியா தூங்கிட்டு இருக்கான். கட்டில இருந்து கீழே விழுந்துட போறான். நீங்க போய் கொஞ்சம் பாருங்களேன்.
சரிங்கம்மா.
பார்த்தீங்களா மாப்பிள்ளை, நீங்களும் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, நானும் சாப்பிட்டுட்டு இருக்கேன். குழந்தை ஒன்று இருக்கேங்கிற நினப்பு நமக்கு வந்ததா? ம், அந்த அக்கறை சந்தியாவுக்கு தான். அதுதான் தாய்மைங்கிறது. ஓ
மாமா, நான் ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரி மாப்பிள்ளை. சந்தியா, கை கழுவிட்டு மேலே வாம்மா,
ஆ ஆ என்னப்பா
உட்காருமா. அம்மா சந்தியா, நீ இங்கே இருக்கிறதுல எங்களுக்கு சந்தோஷமும் மன நிறைவும் இருக்குது. இங்கே இருக்கிறத பற்றியும் எங்களை பற்றியும் நீ என்னம்மா நினைக்கிற?
என்னப்பா இப்படி கேக்குறீங்க? என்ன உங்க பொண்ணு மாதிரி பாத்துக்கிறீங்க. உங்க சொந்த மகளா நினைச்சு என் மேல அன்பு காட்டுறீங்க, ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. நீங்களும் உங்க மாப்பிள்ளையும் என் மேல நிறைய மரியாதை வச்சிருக்கீங்க. இதை தவிர உங்களை பத்தி நான் வேற என்ன நினைக்கிறது? ராமுவை பிரிஞ்சு இனிமே என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுப்பா. ஒருவேளை என் வீட்டை சேர்ந்தவங்க யாராவது வந்து என்னை கூட்டிட்டு போனாங்கன்னா குழந்தையும் என்னோட அனுப்பிச்சு வச்சிருங்கப்பா.
தாராளமாக அழைச்சிட்டு போம்மா. அவனும் உன்னை விட்டுட்டு இருக்க மாட்டான் போல இருக்கு. என்ன ஒன்று, மாப்பிள்ளை தான் ரொம்ப கஷ்டப்படுவார். சரிம்மா, எங்களை பற்றி சொன்ன, மாப்பிள்ளைய பற்றி ஒன்றும் சொல்லலையே.
அவரை பத்தி சொல்றதுக்கு புதுசா வேற என்னப்பா இருக்கு? ரொம்ப நல்ல மனுஷன், மேன் ஆஃப் பிஹேவியர்ஸ். இதெல்லாம் ஏன் என்கிட்ட கேக்குறீங்க?
இல்லை, இது வரைக்கும் உன்னை தேடி யாரும் வரல. என் மக போனதுக்கப்புறம் மாப்பிள்ளையும் தனியாக தான் இருக்காரு. நீ ஏன் எப்பவும் இந்த வீட்டோடவே இருந்துடக்கூடாது?
அப்படின்னா இந்த வீட்ல இருந்து என்னை எப்படா அனுப்பலான் இருக்கீங்களா?
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லைம்மா. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நீ ஏன் இந்த வீட்டு மருமகளாக இருக்கக்கூடாது?
அப்பா,
நான் கேட்டதில் ஒன்றும் தப்பு இல்லையே அம்மா. நான் இன்னும் எத்தனை நாள் இருந்துட போகிறேன்?
அப்பா,
நான் போகிறதுக்குள்ள ஒரு நல்ல காரியத்தை பண்ணிட்டு போகணும்னு ஆசைப்படுறேன். அது தப்பா? வாழ வேண்டிய வயசுல என் மக வாழாமல் போயிட்டா. அதுக்கப்புறம் எனக்கு நீ மகளாக வந்த, உன்னை என் மகளாவே சுவீகாரம் பண்ணிட்டேன். அவ இடத்துல நீ இருந்து பார்த்துக்கலாமேன்னு எனக்கு தோணுது. எந்த சொந்த பந்தமும் இல்லாமல் நீ இங்கே இருக்கிறத வச்சு அக்கம் பக்கத்தில் யாரும் தப்பாக பேசிடக்கூடாது இல்லையா? அதுக்கு நாம் இடம் கொடுத்துடக்கூடாதுமா. அதனால தான் கேட்டேன். நான் கேட்டது தப்புன்னா விட்டுடுவோம். என்னம்மா சொல்கிற?
நீங்க கேட்டதுல ஒரு தப்பும் இல்லப்பா. உங்க மருமகனை மருமகனா நினைக்காம மகனா நினைச்சு அவருக்கு இன்னொரு கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு நினைக்கிறீங்களே, உங்களை மாதிரி நல்ல மனசு எத்தனை பேருக்கு வரும்? நீங்க அவருக்கு மாமனாரா கிடைச்சதுக்கு அவர் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். உங்க மருமகனும் எவ்வளோ நல்லவருங்கிறது எனக்கும் தெரியும். ஆனா அவரை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதெல்லாம் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலப்பா. அப்பா, நீங்க கல்யாணம்னு சொன்ன உடனே என்னையும் அறியாம என் மனசுக்குள்ள ஏதோ ஒரு உறுத்தல், அது என் என்னன்னு தெரியல, எப்படி சொல்றதுன்னு எனக்கு புரியல, ஒரே குழப்பமா இருக்கு. நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் என்னால இப்ப பதில் சொல்ல முடியாதுப்பா.
ஒன்றும் அவசரம் இல்லைம்மா. நான் உன்னை கட்டாயப்படுத்த விரும்பலை. இது முழுக்க முழுக்க நீ சம்மந்தப்பட்ட விஷயம். உன் முடிவு தான் முக்கியம். நல்லா யோசனை பண்ணி ஒரு முடிவை சொல்லுமா.
ஓகேப்பா, மெர்சி.
மெர்சியா? மெர்சின்னா?
டாக்டர்மா, நீங்கள் சொன்ன மாதிரியே பக்குவமாக கல்யாணத்தை பற்றி அந்த பொண்ணுக்கிட்டே பேசி பார்த்தேன். ஒன்றும் அவசரம் இல்லைம்மா, நிதானமாக யோசித்து பதில் சொல்லுன்னு சொன்னேன்.
அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க?
உடனே என்னால் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா.
ஆமாமா, எதையுமே நம்ம ஃபோர்ஸ் பண்ணி சொல்லக்கூடாது.
அதான் நீங்கள் சொல்லிட்டீங்களே. ம், போகும்போது மெர்சின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனா. சந்தியா அடிக்கடி மெர்சி மெர்சின்னு ஒரு வார்த்தை சொல்கிறா. ஆனால் அவன் எதுக்கு சொல்கிறான்னு தான் புரியலை.
மெர்சியா?
ஆமாம் டாக்டர், நானும் ரெண்டு மூணு தடவை கேட்டிருக்கேன். அதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு புரியல. சரி, ஏதோ பழக்கதோஷம் போல இருக்குன்னு அப்படியே விட்டுட்டேன்.
ஓஹோ,
உங்களுக்கும் அது என்னன்னு தெரியலையா?
மெர்சிங்கிறது ஒரு பிரெஞ்சு வார்த்தை. நாம பொதுவா ஆங்கிலத்துல thanks சொல்ற மாதிரி பிரெஞ்சில் தேங்க்ஸ்ன்னு அர்த்தம். நான் ஜிப்மர் மருத்துவமனையில் எம்டி பண்ணேன், அதனால தான் எனக்கு இது தெரியும்.
அப்படின்னா சந்தியாவுக்கும் ஐ மீன் இந்த பொண்ணுக்கும் பாண்டிச்சேரிக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நானும் அதான் நினைக்கிறேன். ஒன்று இந்த பொண்ணு பிரெஞ்சு மொழி தெரிஞ்சவங்களா இருக்கணும், இல்ல பாண்டிச்சேரியை சேர்ந்தவங்களா இருக்கணும்.
நீங்க சொல்றத பார்த்தா அந்த பொண்ணு யாரு என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன குழு கிடைச்சிருக்கு.
ஆமாம் மாமா, எனக்கு பாண்டிச்சேரியில் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இவங்க ஃபோட்டோ ஒன்று எடுத்துகிட்டு போய் அங்கே ஒரு நாலஞ்சு நாள் தங்கியிருந்து இவங்க யார் என்னங்கிற விவரத்தை தெரிஞ்சிட்டு வரேன்.
நல்ல ஐடியா ரிஷி.
உரியவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா அவங்ககிட்ட சந்தியாவை ஒப்படைச்சிடலாம். மற்ற விஷயங்களை பற்றி அவங்ககிட்ட அப்புறமா பேசி பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஆண்டவன் விட்ட வழி.
அப்போ எப்ப நீங்க பாண்டிச்சேரி கிளம்புறீங்க?
நான் இன்றைக்கே கிளம்புறேன் டாக்டர்.
Very good,
okay.
அப்போ நாங்கள் வர்றோமா?
நல்லதுங்க. நெக்ஸ்ட்.
அப்பா குடுனே.
அத்தை, இவ்வளோ நாளாக நம்ம இந்த இடத்துல உக்காந்ததுக்கும் இப்போ நம்ம உட்கார்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
பின்ன இத்தனை நாளா நம்ம கைக்கு வராம இழுத்துட்டு இருந்த இந்த சொத்து பத்திரம் ஒரேடியா நம்ம கைக்கு வந்துருச்சு. இதை விட சந்தோஷம் வேற என்ன இருக்க போகுது மாப்பிள்ள?
கரெக்ட். இனிமே எந்த நாயுமே நம்மள எகத்தாளமா பேச முடியாது. எவளுமே நம்ம முன்னாடி கை நீட்டி கேள்வியே கேட்க முடியாது.
என்னைக்கு இந்த பிரச்சனையில மாட்டினோ அன்னையிலேருந்தே நிம்மதியும் தூக்கமும் ரெண்டும் போச்சு. இன்னைக்கு தான் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு மனசு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கு. சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கணும்.
இனிமே தினமும் நமக்கு நிம்மதி தான், கவலைப்படாதீங்க.
அத்தை, ஒரு வழியாக எல்லா வில்லங்கமும் தீர்ந்து போச்சு. முதல்ல இந்த சொத்தெல்லாம் வித்துட்டு கடன் எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டணும். அந்த ஆளவந்தானுக்கு தான் முதல்ல காசை கொடுக்கணும். அந்த விஷயத்தை அவரை கோர்ட்டில் பார்த்து சொன்னேன். வட்டி வருதுன்னு தெரிஞ்ச உடனே தலைய தலைய ஆட்டினார்.
ஒத்துக்குவாரு. ஏன் ஒத்துக்க மாட்டாரு? இப்பதான் சொத்து நம்ம கையில இருக்குன்னு தெரிஞ்சிருச்சே, கண்டிப்பா ஒத்துக்குவாரு.
ம் ஆ முக்கியமான விஷயத்த மறந்துட்டேனே. சாப்பாட்டுக்கு நம்ம வக்கீல் கிருஷ்ணனை வீட்டுக்கு வர சொன்னேன். விருந்து தடபுடலாக இருக்கணும் அத்தை. எவ்வளோ நல்லா செய்யணுமோ அப்படி செஞ்சிருங்க.
சரி
அதை குடுமா.
அண்ணே, பத்திரம் என் கையில இருக்கட்டும். மறுபடியும் தொலைஞ்சிருச்சுன்னா பெட்டியை வேணா நீ வச்சுக்கோ.
பொட்டியும் நீயே பத்திரமா கையில் வச்சுக்கோமா. ஆ அத்தை, மறந்துடாதீங்க, விருந்து நல்லா இருக்கணும்.
சரிங்க மாப்பிள்ள. காஞ்சனா,
ஆ இதோ வரேமா. என்னம்மா?
மாப்பிள்ள சொன்னதை கேட்டல்ல?
ஐயோ நான் ஒண்ணுமே கேட்கலமா.
அது இல்லம்மா, வக்கீல் கிருஷ்ண குடும்பத்தோட விருந்துக்கு வராரு. அதுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் நீ பண்ணணும்.
ஓஹோ, ஆ நிறையவே இருக்கு.
காய்கறி எல்லாம் இருக்குல்ல? பத்தலன்னா போய் வாங்கிட்டு வந்துரு.
இல்ல இல்ல போதும் போதும்.
சரி, எல்லாத்தையும் சீக்கிரமா பண்ணிடு. முக்கியமா பால் பாயசம் வைக்க மறந்துடாத.
கண்டிப்பா.
ம்.
ஏய், என்னது இது தெரியுதா? பத்திரம். பார்த்த ஞாபகம் இருக்கோ? இருக்கும். ஏன்னா இது உங்க அப்பா உனக்கு எழுதி வச்ச சொத்து. நீ எங்க அண்ணன் பேருக்கு மாத்தி எழுதுனியே அதே பத்திரம் தான் இது. இது இதுக்காக தாண்டி இத்தனை நாளா காத்திருந்தேன். அன்னைக்கு என்னமோ சொன்னியே எங்களால இந்த சொத்தை அனுபவிக்கவே முடியாதுன்னு. இப்ப சொத்து மொத்தமும் எங்க கையில பாத்தியா? அந்த ராஜ்குமார் பிரச்சனை கடன் பிரச்சனை முடியட்டும்னு பாக்குறேன். இனிமே தாண்டி உனக்கு மணி அடிச்சு மந்திரிச்சு பேயோட்ட போறேன். என்னடி சிரிப்பு? வரப்போற துன்பத்துக்காக பயந்து அத மறைக்கிறதுக்காக சிரிக்கிறியா?
இல்ல, வழக்கமா மந்திரவாதிங்க தான் பேய் ஓட்டுவாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இங்க என்னடா பேயே பேய ஓட்ட போதான். அத நினைச்ச சிரிப்பு தாங்க முடியல.
என்ன பேய்ங்கிறியா? அவ்வளவு கொழுப்பா?
ஆமாடி, உங்க அப்பா வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்த சொத்துல எனக்கு ஆக்கி போட்டு அதை தின்னதுனால எனக்கு கொழுப்பேறி போச்சு. இது வரைக்கும் என்ன புடிச்சு ஆட்டிட்டு இருந்த இந்த சனி இன்னியோட என்னை விட்டு விலகி நேரா உன் உச்சந்தலையில வந்து உட்காந்துருச்சு. அது உன்னை என்ன பாடுபடுத்த போதுன்னு பாரு.
போடி வீணா போனவளே, கோடி கணக்கான சொத்து கிடைச்சிருக்கு, அத போய் சனிக்கிணின்னு சொல்றியே. நான் மகாலட்சுமிடி, அதான் இந்த மகாலட்சுமி வந்து என்கிட்ட சேர்ந்திருக்கு. அது புரியாம பேசுது லூசு.
அப்பாடா, இதோ வந்துடுறேன் அதோ வந்துடுறேன்னு ஏமாத்திட்டு இருந்த சொத்து பத்திரம் எப்படியோ எல்லா தடங்களையும் மீறி இப்ப நம்ம கைக்கு வந்துருச்சு.
ஆமாம், அதுக்காக தானே இத்தனை நாள் தவம் கிடந்தோம். என்ன வேற எதுவும் செய்யக்கூடாதுன்னு தடை போட்டு வச்சுருந்தீங்க.
ம், நாம அப்படி அவசரப்பட்டு எதையும் செய்யாம பொறுமையா இருந்ததுனாலதான் மாப்பிள்ளை மனசிறங்கி வந்திருக்காரு.
பேசின பணத்தை குடுக்கறதுல என்னம்மா பெருசா பெருந்தன்மையா குடுக்கற மாதிரி பேசுற?
ஆமாண்டி, மாப்பிள்ளைக்கு பெருந்தன்மைதான். இல்லன்னா நமக்கு ஏற்கனவே கொடுத்த அஞ்சு லட்சத்தை பத்தி கவலைப்படாம, அத்தை போனது போகட்டும், நான் கணக்கெல்லாம் பார்க்கல, இருபதுக்கு பதிலா இருபத்தஞ்சு லட்சமே கொடுக்கறேன்னு சொல்வாரா என்ன தேஜா?
முன்னையோட இப்போ சொத்து மதிப்பு கூடி இருக்குல்ல, அதான் சொல்கிறாரு.
இருந்தாலும் அதுக்கும் மனசு வரணும்ல.
சரி சரி, மாப்பிள்ளை மனசை பற்றியே கவலைப்படாதீங்க, எங்களுக்கும் மனசு இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க.
உங்க மனசு வேற யாருக்கு வரும்?
என்ன குல்லாவா?
சேச்சே, உண்மை அதானே.
அட்டடடடா, உண்மையா பாராட்டினா கூட ஒத்துக்க மாட்டீங்க. வேற என்னதான் செய்யறது?
இங்கே பாரு ரஜினி, நம்மளை திட்டுறவங்களை விட எப்போ நம்மளை பாராட்டுறவங்கள்ட்ட தான் நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
தேவையில்லாத பேச்செல்லாம் விட்டுடுங்க. தேஜா, மாப்பிள்ளை நமக்கு பணம் கொடுத்ததும் போதுண்டா சாமின்னு நம்ம மூணு பேரும் மும்பைக்கு போய் செட்டில் ஆயிடலாம். அதை சொல்லதான் உன்னையும் கூப்பிட்டேன்.
தேஜா, இப்ப சந்தோஷம் தானே?
ஆ,
அம்மா, நமக்கு கிடைச்ச வரைக்கும் போதும். மும்பை பக்கம் கிளம்பிடுவோம், அதுதான் நமக்கு நல்லது. இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நமக்கு போதும்.
எனக்கு இந்த இருபத்தஞ்சு லட்சம் பத்தாது ரஜினி.
என்ன தேஜா, நமக்கு நியாயமா இருபது லட்சம் தான் கிடைக்கணும். தானாவே அஞ்சு லட்சம் ரூபாய் சேர்ந்து கிடைக்குது. இதை விட உனக்கு என்ன வேணும்?
இந்த சொத்துல எனக்கு பாதி வேணும்.
தேஜா,
இன்னைக்கு இந்த சொத்தோட மதிப்பு கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி. அதுல போய் இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்குறேன்றாங்க. வெறும் பத்து பர்சன்ட். என்ன பேசுறீங்க நீங்க? ஐம்பது பர்சன்ட் கேட்கணும். கேட்கறத நான் எடுத்துக்கணும்.
என்ன சொல்ற தேஜா?
இங்க பார், இந்த தேஜா சொல்றது தான் செய்வான், செய்யறதை தான் சொல்லுவான்.
நீ வேறப்பா, ஏதாவது சொல்லி பிரச்சனை பண்ணி விட்டுறாத. அப்புறம் உள்ளதையும் விட்டுட்டு ஊருக்கு போற நிலைமை ஆயிடும்.
பிச்சைக்கார காசு இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னதா ரெண்டு பேரும் திருப்தி ஆயிட்டீங்கல்ல? இதுக்காக என் ரஜினியை நான் விட்டு கொடுத்தேன்?
சரி, விட்டு கொடுத்த, நான் இல்லைன்னு சொல்லலையே. அதுக்காக பறக்கறதுக்கு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறத விட்டுட்டு சொல்றியா?
நான் அப்படி சொல்ல. ரஜினி யாரு? உங்க மாப்பிள்ளை பாலாஜியோட பொண்டாட்டி. புருஷனோட சொத்துல பொண்டாட்டிக்கு சம பங்கு உண்டு. அதை கேட்கறதுல என்ன தப்பு? அதை விட்டுட்டு ஏதோ பணத்தையே பார்க்காத மாதிரி இருபத்தஞ்சு லட்சம் போதும் போதும்னு அடிச்சுக்கிறீங்க.
ஏன் தேஜா, எனக்கு இந்த சொத்துல உரிமை உண்டா? நீ சொல்ற மாதிரி பாதி சொத்து எனக்கு கிடைக்குமா?
கிடைக்க வைக்கணும். அந்த கவிதா யாரு? அவளுக்கு இந்த சொத்துக்கு என்ன உரிமை இருக்கு? அண்ணனும் தங்கச்சும் ஃப்ராட் பண்ணி சேர்த்த சொத்து தானே இது. அவளுக்கு சொத்தை கொடுக்கணும்னு ஒன்றும் அவசியமே இல்லை.
அவதான் பாதி சொத்து வேணும்னு கேக்குறாளே.
வாய் இருக்கு கேட்பா, அதுக்காக கொடுத்துட முடியுமா? வேணா ஒரு அஞ்சோ பத்தை கொடுத்தா அவளை வீட்டை விட்டு அமுச்சு வச்சுடுங்க. அதை செய்யறதுக்கு முழு உரிமை நம்ம ரஜினிக்கு இருக்கு. இது எல்லாத்தையும் மறந்துட்டு கிடைச்சது போதும்னு கிளம்ப சொல்கிறீங்களா?
இல்ல தேஜா, நீயும் ரஜினியும்.
நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. இதுக்கு ஒரு குட்டி கதை சொல்லலாம்னு நினச்சேன், இப்போதைக்கு வேண்டாம். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எதை எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியும். மேற்கொண்டு நடக்க வேண்டியதை நான் பார்த்துக்கிறேன். அப்போ தெரியும் இந்த தேஜா யாருன்னு.